வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? கச்சத்தீவு இருக்குல்ல, கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. அது ஆக்சுவலாக இந்தியாவுடைய பகுதி. இந்த கச்சத்தீவு போனதுனால தான் நம்ம இந்திய மீனவர்கள் பயங்கர கஷ்டப்படுறாங்க. கச்சத்தீவு இருந்துச்சுன்னா அங்கே போய் மீன் பிடிச்சிருப்பாங்க. கச்சத்தீவு இல்லாதனால எல்லை தாண்டி மீன் பிடிக்க போய் இலங்கை கடற்படை அப்பப்போ கைது பண்ணி இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன? கச்சத்தீவு நம்ம கிட்ட இருந்து போனதுதான். அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சட்டத்தின் கீழே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மாதிரி கச்சத்தீவு எப்படி வந்து தாரை வார்க்கப்பட்டுச்சு, யாரு தாரை வார்த்து கொடுத்தது, இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கும் போது இந்தியா கிட்ட இருந்து இலங்கை கிட்ட வந்து ஒப்படைக்கும் போது என்ன மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்விக்கு வந்து இப்ப வெளியுறவு அமைச்சகம் ஆர்டிஐல கேட்கப்பட்ட கேள்விக்கு இப்ப பதில் வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டு விஷயம் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, இந்த கச்சத்தீவு குறித்து முன்னாள் பிரதமர் நேரு இருக்காரு பார்த்தீங்களா, நேரு இந்த கச்சத்தீவு குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, கச்சத்தீவு தாரை வார்க்கப்படும் போது அப்ப வந்து வெளியுறவு செக்ரட்டரி அப்ப முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட இது குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதற்கு கலைஞர் கருணாநிதி என்ன பதில் கொடுத்தாரு அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்து எக்ஸ்போஸ் வந்து ஆயிருக்கு. அதுல இன்னைக்கு வந்து முதல் கட்டமாக நேரு வந்து கச்சத்தீவு குறித்து என்ன குறிப்பிட்டாரு அப்படிங்கிறத பாஜக வந்து வெளியிட்டிருக்காங்க. times of India இந்த ஆர்டிஐல வெளியான இந்த தகவல் குறித்து அவங்க வந்து ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க, அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. times of India பப்ளிஷ் பண்ணதை இப்போ பிரதமர் மோடி அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள், எல்லா மத்திய அமைச்சர்கள், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் எல்லாமே times of India வெளியிட்ட அந்த ஆர்டிக்கிளை இப்போ ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, இதுதான் திமுக காங்கிரஸோட லட்சணம், இவங்கனால தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டுச்சு, அதுலேயும் கச்சத்தீவு குறித்து நேரு என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் பதிவுகளை போடுறாங்க. இப்போ தேர்தல் நேரத்தில் இப்போ இந்த கச்சத்தீவு குறித்த இஷ்யூ திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. ஃபர்ஸ்ட் நேரு என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கச்சத்தீவு இருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி நடக்கும்போது கூட இந்த கச்சத்தீவு நம்ம இந்தியாவுடைய பகுதியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ராமநாதபுர ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய பகுதியாக இருந்துச்சு. அவர் தான் அதில் வந்து இந்த கச்சத்தீவை வந்து கண்ட்ரோல் பண்ணது நம்மளுடைய ராமநாதபுர ராஜா. இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த கச்சத்தீவு குறித்து பார்த்தீங்கன்னா நேரு என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, குட்டி தீவுக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் நாங்கள் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. கச்சத்தீவு ஒரு சின்ன தீவு, குட்டி தீவு, அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்கறதுல கூட எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னு நேரு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால எத்தனை வாட்டி இது குறித்து வந்து பதில் சொல்றது அப்படின்னு நேரு வந்து குறிப்பிட்டிருக்காரு. எப்படி கச்சத்தீவு ஒரு குட்டி தீவா, அந்த குட்டி தீவுக்கு எந்த விதமான இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க போறதில்லை அப்படின்னு சொன்னது யாரு? நேரு அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. அப்ப நேரு அவர்கள் சொல்லும் போது கூட அப்ப அட்டர்னி ஜெனரலாக இருந்தவங்க ஜாயின்ட் செக்ரட்டரி இவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன இப்படி சொல்றீங்க, கச்சத்தீவு வந்து குட்டி தீவா இருந்தாலும் அது இந்தியாவுடைய பகுதி, அது மட்டும் இல்லை ராமநாதபுர ராஜா இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு சொந்தமான பகுதி, அதை எப்படி இலங்கைக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு மிக ஸ்ட்ரிக்டான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்று காலகட்டத்தில் இருந்த ஜாயின்ட் செக்ரட்டரிஸு, அட்டர்னி ஜெனரல் இவங்கெல்லாம் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து நடந்துச்சு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் அப்ப இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்திரா காந்தி அவர்களுக்கும் இலங்கையுடைய அதிபர் செனநாயகா அவர்களுக்கும் ஒரு ரகசிய ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு. இந்த கச்சத்தீவு குறித்து ரகசிய ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் இந்த கச்சத்தீவு ராமநாதபுரத்துடைய அந்த மேப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மேப்பில் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் கச்சத்தீவு ராமநாதபுரத்துடைய ஒரு பகுதி அப்படின்னு மேப்பில் இருக்கும். ஆனால் எழுபத்தி ரெண்டுல அப்போ வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு கெசட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ ராமநாதபுரம் மேப்பில் கச்சத்தீவு ராமநாதபுரத்துடைய பகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கச்சத்தீவு ராமநாதபுரத்துடைய மேப்பிலே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வெளியானுச்சு. அப்போ திமுகவுடைய ஆட்சி நடந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மிக கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு காலகட்டத்தில் கச்சத்தீவு அபிஷியலாக வந்து இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. அப்போ கூட ஒரு கண்டிஷன் போட்டாங்க, ஆர்டிகிள் ஆறு படி இந்திய மீனவர்கள் கச்சத்தீவுல போய் மீன் பிடிச்சிக்கலாம், கச்சத்தீவு இலங்கை கிட்ட கொடுத்தாச்சு, ஆனால் இந்திய மீனவர்கள் மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தையும் கண் துடைப்புக்காக போட்டிருந்தாங்க. அடுத்த ஒரு வருஷத்துல அந்த ஒப்பந்தமும் கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. தெளிவா times of India உங்களுடைய ஆர்டிக்கிள்ல கடைசியா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு வந்து தாரை வார்க்கப்படும் போது அந்த நேரத்தில் ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது மாநில அரசாங்கம், அவங்க இந்த கச்சத்தீவு ராமநாதபுர ராஜாவுக்கு சொந்தமானது அப்படிங்கிற ஆவணங்களை எல்லாம் கொடுக்கல. அப்படி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அந்த கச்சத்தீவு வந்து இலங்கை பக்கத்து வந்து போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி இப்போ times of India அவங்களுடைய ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் கச்சத்தீவு குறித்து சொன்னது தான் இன்னைக்கான எக்ஸ்போஸு. நாளைக்கு இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படும் போது அப்போ எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியுடைய செக்ரட்டரி கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட இது குறித்து வந்து சொல்லும்போது அதுக்கு கலைஞர் அவர்கள் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு, என்ன பதில் கொடுத்தாரு அப்படிங்கிறத நாளைக்கு வந்து நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் பாருங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவும் காங்கிரஸும் எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு அண்ணாமலை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இதுதான் தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. நாளைக்கு என்ன ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்னே ஒன்று சொல்ல வந்து மறந்துட்டேன். இப்போ இந்த கச்சத்தீவு குறித்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்லாம் இவ்வளவு ஆவேசமாக பதிவுகள் போடுறதை பார்க்கும்போது டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ள கச்சத்தீவு மறுபடியும் மீட்கப்படுவதற்கான, இலங்கை கிட்ட இருந்து மறுபடியும் இந்தியா கிட்ட வருவதற்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. modi த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் கச்சத்தீவு மீட்கப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.